Good morning to the viewers and followers of Astrology for You. I'm your Radhakrishnan. Today, we are going to have a special episode on a very, very special topic. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், we have Dr. KVN Prasad with us. Dr. Prasad has done his PhD in medical astrology with a gold medal. And Dr. Prasad uses different astrological methods like stellar Nadi astrology, DNA astrology, and Parasari. So he also cross-verifies the predictions using palmistry and numerology. Basically, சொல்லப்போனா he covers the entire astrological thing with a 360 degree. So I'm going to put a very, very interesting and a very hot topic of today's. Welcome, Dr. Prasad. How are you? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் VRK. It's been a long time. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம மீட் பண்ணி.
Yes. Yes.
We are meeting another for another interesting topic.
Wait is always very good. This time I have come with a very, very interesting ஒரு question, Dr. Prasad. See, கடந்த 2 வருடங்களாக, ஏன் ஒரு வருடமாகவே தமிழக அரசியலிலும் கொஞ்சம் இந்திய அரசியலிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு நபர் என்றால் அது விஜய். அவர் ஒரு தவெக என்ற கட்சியை ஆரம்பித்து அதன் மூலம் இப்போது இரண்டாவது மாநில மாநாடு நடத்தி முடித்துவிட்டு 2026 தேர்தலை சந்திப்பதற்காக பல மாவட்டங்களிலும் அவர் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார். மிக கடுமையாக டிஎம்கேவையும் பிஜேபி விமர்சிக்கிறார். இப்படி போய்கொண்டிருக்க இந்த விஜயினுடைய பொலிட்டிக்கல் கேரியர், அவர் தனித்து போட்டியிடப் போகிறாரா, இல்லை கூட்டணி வைத்து போட்டியிடப் போகிறாரா, இதுவரைக்கும் ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. இருந்தாலும் 2 வருடமான இந்த தவெக குழந்தையின் எதிர்காலம், விஜய் அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்பதை நீங்கள் கணித்து கூற முடியுமா doctor Prasad? Over to you.
Yeah, sure, கண்டிப்பா. நாம வந்து ரொம்ப வருஷமாவே நிறைய வியூவர்ஸ் கூட கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த டாபிக் வீடியோ பண்ண சொல்லி.
Yes.
ஏன் இவ்வளோ நாள் டிலே ஆச்சுன்னா, எனக்கு வந்து ஒரு ப்ராப்பரான பர்த் டீட்டெயில்ஸ் கிடைக்கல இவ்வளோ வருஷம். ஸோ அதனால் I was not comfortable. So நமக்கு ஒன்றும் தெரியாமல் ஒரு அரைகுறை இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு பண்ண வேண்டான்னு. இப்போவும் 100% இருக்கான்னு 100% இல்லை, பட் ஓரளவுக்கு கரெக்டான டைம் தான் நினைக்கிறேன், because based on past events and all, which is kind of a matching. Okay, so நம்ம வந்து let me do screen sharing.
இல்லை, அஸ்ட்ராலஜியில் the data is very very important. அதுக்கு நீங்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் டாக்டர். Because அதுதான் going to give lot of plus points on your predictions. நீங்கள் நிறையா பண்ணியிருக்கீங்க.
Yeah, correct.
I'm sure you will also do well in this episode.
Right. So இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா, இது வந்து விஜயோட ஹாரோஸ்கோப். அகெயின் இந்த டைமில் வந்து ரெண்டு லக்னம் வந்திருக்கு. ஒன்று மிதுன லக்னம், இன்னொன்று வந்து கடக லக்னம். Okay.
Okay.
But based on அவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், நமக்கு பப்ளிக்கலி அவைலபிள் கேரக்டரிஸ்டிக்ஸ், அவருடைய நேச்சுரல் பர்சனாலிட்டி, அதெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது கடக லக்னம்.
Okay okay okay
கடக லக்னம் தான் நம்ம வந்து ஜீரோ பண்ணுறோம். ஸோ இப்போ இந்த கடக லக்னம்ல பார்த்தீங்கன்னா, லக்னத்திலே சந்திரன் அண்ட் செவ்வாய் இருக்காரு.
okay.
சந்திரன் வந்து ஆட்சி பெற்று சொந்த வீட்டில் இருக்கார். ஓகே, ஸோ நான் I'm not going to go details into the horoscope. Okay.
Right.
So இதுதான் லக்னம். ஸோ இப்போ வந்து அவர் வந்து சுக்கிர மகாதசை நடந்துட்டு இருக்கு.
Yes.
சுக்கிர மகாதசால ராகு புக்தி ஓடிட்டு இருக்கு.
Okay.
Okay. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து let me okay, so அதுதான் ஹாரோஸ்கோப். ஸோ இப்போ வந்து அவருக்கு என்னன்னா ராகு புக்தி, சுக்கிர மகாதசை நடக்குது. ஸோ இந்த டைம் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபேவரபிள் கிடையாது.
Okay.
ஸோ சுக்கிர மகாதசை மேபி அவருக்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் சக்ஸஸ் கொடுக்கலாமே தவிர, பட் பாலிடிக்ஸ்னு வரும்போது அங்கே வந்து அவருக்கு அவ்வளவு சக்ஸஸ் கொடுக்க போகிறது கிடையாது. ஓகே, that is number one.
இல்லை, இப்போ கொடுக்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா, இப்போ இல்லைன்னா எப்போ அது ஏதாவது ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா?
Yeah, correct. Yeah, எப்போ நான் இன்னும் மைன்யூட்டாகவே போகிறேனே.
ரைட்.
ஓகே, ஸோ இப்போலேருந்து இந்த கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 9th அவருக்கு இந்த ராகு புக்தி ஸ்டார்ட் ஆகுது. அதுலேருந்து ராகு ராகு வரும். ஓகே, அதுலேருந்து இந்த ஃபெப்ரவரி வரைக்கும் அவர் டைம் வந்து is very bad. Okay, so அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் செப்டம்பர் 9th அவருக்கு டைம் சேஞ்ச் ஆகுது.
okay.
அவரோட இந்த first road show or whatever it is called, அது பார்த்தீங்கன்னா 13th என்னமோ ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதுலேருந்து ஆரம்பிச்சதுனாலேருந்தே ப்ராப்ளம் தான்.
ம் ம் கரெக்ட்.
ரைட், அது வந்து கடைசியில் அந்த ஒரு ஸ்டாம்பீடில் போய் முடிஞ்சிருக்கு இப்போதைக்கு வரைக்கும்.
முடிஞ்சிருக்கு.
இப்போதைக்கு வரைக்கும். ஸோ இதோட impact it is going to be there.
O.
Until February. So ஃபெப்ரவரிக்கு அப்புறமா தான் இவருக்கு வந்து கொஞ்சம் பெட்டர் ஃபேவரபிள் பொசிஷன் வரப்போகுது.
ம்.
But actually that is good.
Okay.
ஏன்னா உங்களோட எலெக்ஷன் வந்து it is somewhere around April, May.
April, May. ஆமா ஆமா.
April மேல வரும். So March, April, மே, அந்த 3 மந்த்ஸ்.
Correct.
ஸோ கரெக்டாக கொஞ்சம் ஃபேவரபிள் டைம் பீரியட் வருது in from after February 2026.
26.
Okay. But from now, September 2025 to February 2026 is very tough period. He has to struggle. Okay, that is number one.
Yes. Okay.
அதுக்கப்புறமா is better. But again, is it that good that he can come to power?
Better.
<laughs> அந்த மாதிரி அமைப்பெல்லாம் கிடையாது.
ம்.
ஓகே, அதுக்கு வந்து he has to wait.
ம். Wait.
எப்போ வரைக்கும் he has to waitனா 2037.
ம். 2000?
37.
My God. 20 another 11 years.
2037. ஆமா, 11 இயர்ஸ். அப்போது அது வரைக்கும் அவர் வந்து wait பண்ணி ஆகணும்.
That would be a very long period for any political person, right?
அது வரைக்கும் வெயிட் பண்ணி ஆகணும். Politics is all about patience.
Patience.
Politics is all about patience. நடுவில் வந்து கொஞ்சம் பெட்டர் பீரியட் இருக்கும். ஓகே, But அந்த 2037க்கு அப்புறம் தான் மேபி 2033லேருந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம்.
Okay.
ஓகேவா?
Okay.
Okay, but still அந்த ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்கும் இல்லையா? ஃபுல் ஃபுல்ஃபில்மெண்ட், அந்த பவர் அதெல்லாம் வரணும்னா 2037க்கு அப்புறம் தான்.
ஆமா.
அதுவும் செப்டம்பர் 2037க்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி he may see some success from 2033. Okay.
33. Okay.
And I will tell you another important info.
Please.
November 2027ல இருந்து ஜூலை 2030 வரைக்கும் அந்த ஒரு 3 வருஷம் it is going to be very very tough period for him.
ஆ. ம். ஓஹோ.
Very very tough period. அந்த பீரியடை வந்து அவர் தாக்கு பிடிக்கணும்.
பிடிச்சிட்டாருன்னா
அந்த பீரியடை வந்து தாக்கு பிடிச்சாருன்னா then he will see the good results yield from after 2030ல இருந்து.
in from 33 37.
ஆமா, பட் 2027ல இருந்து 2030 வரைக்கும் அந்த 3 வருஷம் is going to be very very difficult for him to sustain. Okay.
Sustain.
<laughs> I know Vijay ரசிகர்களுக்கு ஒரு இது வந்து ஒரு I don't know whatever அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற ரிசல்ட் இல்லாம இருக்கலாம்.
Hope maybe எடுத்து போறாங்கன்னு தெரியல, இருக்கலாம்.
பட் இதுதான் சார்ட், இதுதான் ஜாதகம் சொல்லுது, அதுதான் நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
சொல்லுது. சரி. Maybe it's always good to know the hurdles in before you and then plan accordingly.
Correct.
Okay, I'm sure that Vijay's followers, Vijay's well wishers will take this input and start working on that. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. Thank you very much, Doctor Prasad. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, almost predicted for even for the next 11 years, I think.
Thank you.
இவ்வளோ நிறைய ப்ரெடிக்ட் பண்ணி நான் நிறையா கேட்டிருக்கேன், பார்த்ததில்ல. Let us see, and many of predictions have come true. பார்க்கலாம், this will also become true. Thank you for coming on this episode. Have a good day.
Thank you, thank you, thank you.
Thank you.
Namaste. Bye.